கிராம ஊராட்சி செயலாளர் நேர்காணல் தொடர்பான வினாக்கள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ கொடுக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுமே ஒன்பதாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம் சமூக அறிவியலில் சிவிக்ஸில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அதிலிருந்து எடுக்கப்பட்டவை தான் இவை அனைத்துமே. முதல் கேள்வி, கிராம ஊராட்சி என்பது என்ன? கிராம ஊராட்சி என்பது என்ன அப்படின்னு அவங்க நேர்காணலில் கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளிஃபை என்ன சொல்லிடலாம்னா, கிராமங்களில் செயல்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு தான் கிராம ஊராட்சி அப்படின்னு சொல்லிடலாம். இதில் இந்த உள்ளாட்சி அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தலைவர், பகுதி உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இவர்களுக்கு உதவியாக ஊராட்சி செயலாளர் செயல்படுவார். நல்லா கவனிச்சுக்கணும். ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், அதாவது வார்டு கவுன்சிலர்ஸ், அவங்களோட சேர்ந்து ஊராட்சி செயலாளர், இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் கிராம ஊராட்சி நிர்வாகத்தை செயல்படுத்துவாங்க. அப்போ கிராம ஊராட்சினா என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புகள், மேலும் தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவரோட பதவிக்காலம் அஞ்சு வருஷம். யார்? இந்த தலைவர் மற்றும் உறுப்பினர்கள். புரியுதுங்களா? அரசாங்கத்திற்கும், அதாவது மாநில அரசிற்கும் மக்களுக்கு இடையில் ஒரு இணைப்பு பாலமாக இவங்க செயல்பட்டு திட்டங்களை கொண்டு வருவாங்க. இது மொதல் பாயிண்ட்டு. ஊராட்சியின் ஆய்வாளராக செயல் செயல்படுபவர் யார் அப்படின்னா அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள். ஊராட்சியின் செயலாளர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம தான் நம்ம செயல்படுத்தக்கூடிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம். அதை ஆய்வு செய்வதற்கு தான் மாவட்ட ஆட்சியாளர் வருகை புரிவாங்க. கிராம சபை கூட்டத்துக்கு ஆண்டுதோறும் கிராம சபை கூட்டம் ஆண்டுதோறும் ஆறு முறை நடைபெறும். குறைந்தபட்சம் நாலு முறையாவது நடத்தணும். அது தொடர்பாக தான் இந்த கேள்வி. கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். டேஸுக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும் கிராம ஊராட்சியாக மாறியுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா, கிராம ஊராட்சியில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, எவ்வளோ மக்கள் தொகை இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட. அப்போ மக்கள் தொகை வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்டுள்ள ஒவ்வொரு கிராமமும் தான் கிராம ஊராட்சியை செயல்படும். அப்படி தான் தமிழ்நாட்டில் தற்போது பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி இருக்குது. இப்போ கிராமத்தோட வருவாய் எவ்வாறு கால்குலேட் பண்ணப்படுது அல்லது எங்கேருந்து பெறப்படுதுன்னா நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். நில வரி வாங்குறாங்க, தண்ணி வரி வாங்குறாங்க, சொத்து வரி வாங்குறாங்க அப்படின்னு. அது எங்கெங்கே விதிக்கப்படுது அப்படின்றதான் இங்கே கேள்வி. கிராம வருவாய் எதன் மூலமாக பெறப்படுது அப்படின்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்புள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்பால் கிராம ஊராட்சி மட்டுமே வரி விதிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கிராம ஊராட்சியில் மூன்றடுக்கு உள்ள கிராம ஊராட்சியில் மட்டும்தான் வரி வசூல் செய்ய முடியும் அப்படின்றாங்க. மூன்றடுக்கு உள்ள ஊராட்சி அமைப்பு என்ன அப்படின்னா, இது பல்வேந்திராய் கமிட்டி உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பல்வேந்திராய் கமிட்டின்னு ஒன்று அமைக்கிறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளாட்சி அமைப்பை மூணு அடுக்காக பிரிக்கிறாங்க. கிராம ஊராட்சி, வட்டாரம், அதுக்கடுத்து மாவட்டம், அதாவது ஜில்லா பரிஷத். இதுதான் அதுக்கான மூன்று அடுக்கு. இந்த மூன்று அடுக்கு உள்ள கிராம பஞ்சாயத்தில் மட்டும்தான் வரி விதிக்க முடியும், அதன் மூலமாக வருவாய் பெற முடியும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. இந்த எல்லா கேள்வியுமே ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்பாங்க, உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த குழுக்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பல்வேந்திரா கமிட்டி, மூன்று அடுக்கு முறை. அதில் நான் சொன்ன மாதிரி கிராம பஞ்சாயத்து, வட்டார அளவில் பஞ்சாயத்து, அடுத்து ஜில்லா பரிஷத்து, மாவட்ட அளவில் பஞ்சாயத்து. இந்த மூணுமே தான் மூன்று அடுக்கு முறை. இதை கொண்டு வந்தது பல்வேந்திரா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இதில் முதல் இருக்க ரெண்டு இருக்குது பாருங்கள், கிராம அளவுலையும் வட்டார அளவுலையும். இது நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது. அடுத்து டூ டயர்ஸ் கொண்டு வருவாங்க, அதாவது இரண்டு அடுக்கு முறை. அது அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு அறுபத்தி ஏழில் கொண்டு வருவாங்க. இந்த வீடியோ வந்து அடுத்ததில் வரும், உங்களுக்கு ஒரு ஹிண்ட் மட்டும் இப்போ சொன்னேன். அடுத்து கிராம ஊராட்சியோட பணிகள் என்னென்ன, செயல்பாடுகள் என்னென்னு கேட்டாங்கன்னா தெளிவாக சொல்லிடுங்க. கிராம ஊராட்சியோட செயல்பாடுகள் குடிநீர் வழங்குதல், தெருவிளக்குகளை பராமரித்தல், சாலைகளை பராமரித்தல், கிராம நூற நூலகங்களை பராமரித்தல், சிறிய பாலங்களை பராமரித்தல், வீட்டு மனைகளுக்கு அனுமதி அளித்தல், வடிகால் அமைப்புகளை பராமரித்தல், தொகுப்பு வீடுகளை கட்டுதல், இடுகாடுகளை பராமரித்தல், பொது கழிப்பிட வசதியை பராமரித்தல். இந்த பத்தும் தான் ஊராட்சியோட செயல்பாடுகள். நல்லா காதில் வாங்கிக்கோங்க, ரொம்ப முக்கியம். குடிநீர் வழங்குதல், தெருவிளக்குகளை பராமரித்தல், சாலைகளை பராமரித்தல், கிராம நூலகங்களை பராமரித்தல், சிறிய பாலங்களை பராமரித்தல், வீட்டு மனைகளுக்கு அனுமதி அளித்தல். நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு அப்ரூவல் அவங்ககிட்ட தான் வாங்கணும். வடிகால் அமைப்புகளை பராமரித்தல், தொகுப்பு வீடுகளை கட்டுதல், இடுகாடுகளை பராமரித்தல், பொது கழிப்பிட வசதியை பராமரித்தல். இதெல்லாம் இவங்களோட அன்றாட பணி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் முக்கிய சிறப்பம்சங்கள் யாவை? இப்போ கேட்பாங்க. இப்போ மத்திய அரசு தொடர்பாக திட்டங்கள் சொல்லிட்டாங்க, மாநில அரசு ஏதாவது திட்டம் கொண்டு வந்திருக்குன்னு கேட்டாங்கன்னா கிராம பஞ்சாயத்துக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். அதன் அடிப்படையில் பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இதை ஒதுக்கீடு, மூன்றடுக்கு பஞ்சாயத்தை கொண்டு வர்றது, இந்த கிராமத்துக்கான நிதி ஆணையத்தை நிறுவுறது, கிராம சபை கூட்டத்தை நடத்துறது. இந்த கிராம சபையை கூட்டத்தை நடத்தும் போது நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இதற்கான செலவினம் ஆயிரத்துலேருந்து இப்போ ஐயாயிரமாக மாற்றிட்டாங்க. கிராம சபை கூட்டத்தை அனுமதி யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அதுக்கப்புறம் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவரோட ஆணைக்கு இணங்க அந்த பணியை செய்கிறது தான் ஊராட்சி செயலாளர். புரியுதுங்களா? அப்போ யார் தலைவர்? கிராம சபைக்கு யார் தலைவர்னா ஊராட்சி மன்ற தலைவர். ஆனால் இந்த இங்கிங்கே நம்ம நடத்த போகிறோம், இந்தந்த டயத்தில் நடத்த போகிறோம்னு சொல்லி முன்கூட்டியே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நம்ம முன்னாடி என்ன செய்யணும், அனுமதி வாங்கணும். ஐயாயிரம் ஐயாயிரரூவா செலவினமாகும், அதுவும் கேட்பாங்க. தரையில் தான் உட்காரணும், சிறப்பு தீர்மானங்கள் கொண்டு வருவாங்க, அதுவும் கேட்பாங்க.
நடைபெற்று இருக்கக்கூடிய திட்டங்கள், நடந்து முடிந்த திட்டங்கள் பற்றி, கணக்கீடுகள் பற்றிலாம் கேட்பாங்க கிராம சபை கூட்டத்தில். அதுவும் கேள்விகள் வரும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் முக்கியமான சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு. மூன்று அடுக்கு பஞ்சாயத்தை கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான். நிதி ஆணையத்தை நிறுவுதல், அதாவது கிராம சபைக்கு நிதி ஆணையத்தை நிறுவுறது, கிராம சபை கூட்டத்தை நடத்துறது, தேர்தல் ஆணையத்தை நிறுவுதல். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். உள்ளாட்சி அமைப்புகளுக்குன்னு மாநில தேர்தல் ஆணையத்தை உருவாக்குவாங்க, அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. மக்கள் தொகைக்கேற்ப விகிதத்தில் பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு. உள்ளாட்சி அமைப்பில் மக்கள் தொகைக்கேற்ப பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடை நம்ம இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு சட்டத்தின் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த சட்டத்தில் விருப்பமான பணிகள் நிறையா இருக்குது. கிராம ஊராட்சியோட விருப்பமான பணிகள் என்னென்ன அப்படின்னா, மரங்களை நடுதல். எங்கெங்கே தரிசு நிலம் இருக்கோ அங்கெல்லாம் மரங்கள் நடுறது. ஏன்னா அது சமுதாய காடமாக மாற்றுறது. அப்போ சமுதாய காடம் மாற்றும் போது அங்கே ஆக்கிரமிப்பு நடக்காமல் நம்ம தடுத்துற முடியும். அடுத்த வண்டிகள் நிறுத்தப்படும் இடங்களில் உள்ள வாகனங்கள், அதாவது நம்ம பார்க்கிங்க்கு டே இது வாங்குவோம், பார்க்கிங்க்கு காசு வாங்குவோம்ல, ஸோ அங்கே இரு நிறுத்தக்கூடிய வெஹிக்கிள்ஸை நம்மளை தான் மெயின்டைன் பண்ணணும். வண்டிகள் நிறுத்தப்படும் இடங்களில் உள்ள வாகனங்கள், இறைச்சி கூடங்கள் மற்றும் கால்நடைகளின் கொட்டகை ஆகியவற்றை பராமரித்தல். புரியுதுங்களா? இதெல்லாம் இவங்களோட விருப்பமான பணிகள். சந்தைகளையும் திருவிழாக்களையும் நடத்தல். சந்தை, ஆட்டுச்சந்தை, மாட்டுச்சந்தை நடத்தலாம். அதன் மூலமாக வருமானத்தை பெறலாம். காய்கறி சந்தையை நடத்தி அதற்கான வரியை நம்ம பெறலாம். திருவிழாக்கள் நடத்தலாம். இதன் மூலமாக வருமானம் அதிகமாக கிடைக்கும் அந்த கிராமத்துக்கு. விளையாட்டு மைதானங்களை பராமரித்தல். ஏன்னா கிராமத்தில் இளைஞர்கள் மேம்பாட்டுக்காக இந்த விளையாட்டு மைதானங்களை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பூங்காக்களை பராமரித்தல் இருக்குது. பொருட்காட்சிகள் நடைபெறும் இடங்களை கட்டுப்படுத்துதல். ஆமாம், பொருட்காட்சி நடைபெறும்போது அங்கே கூட்டம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதோட கூட்டத்தை கட்டுப்படுத்துறது உங்களோட முக்கியமான வேலை. அதே மாதிரி திருவிழா திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி மக்களுக்கு எவ்வித இடையூறு வராமல் பாதுகாக்கிறது அந்த உள்ளாட்சி அமைப்புகளோட முக்கியமான வேலை. திருப்பியோட சொல்லிடுவோம். விருப்பமான பணிகள் எந்த சட்டத்தின் மூலம் கிராம பஞ்சாயத்துக்கு ஒதுக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் அடிப்படையில் தான் விருப்பமான பணிகள் கிராம ஊராட்சிக்கு ஒதுக்கப்படுது. மரங்களை நடுதல், வண்டிகள் நிறுத்தப்படும் இடங்களில் உள்ள வாகனங்களை பராமரித்தல், இறைச்சி கூடங்கள் மற்றும் கால்நடைகளோட கொட்டகைகளை பராமரித்தல்.
சந்தைகளையும் திருவிழாக்களையும் நடத்துதல். சந்தைகள் நடத்தும். சந்தை வந்து ஆட்டு சந்தை, மாட்டு சந்தையாக இருக்கட்டும், அல்லது காய்கறி சந்தையாக இருக்கட்டும், அல்லது வியாபார சந்தை எது வேணாலும் நடத்தலாம். திருவிழாக்கள் நடத்துறது, விளையாட்டு மைதானங்களை பராமரித்தல், பொருட்காட்சிகள் நடைபெறும் இடங்களை கட்டுப்படுத்துறது, இதில் எல்லாமே எதில் வருது அப்படின்னா விருப்ப பணிகளில் வருது. கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராம சபை கூட்டத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ க ஊரா கிராம ஊராட்சினா என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை ரிப்பன் பிரபு, அவர் பேரில் தான் சென்னை மாநகராட்சியோட கட்டிடம் செயல்படுது. இந்தியாவில் மிக பழமையான மாநகராட்சி எதுனா சென்னை மாநகராட்சி. ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேர்காணலுக்கு செல்லும்போது உங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பெயர்கள் இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. அங்கே இருக்க சுற்றுலா தலங்கள், அங்கே இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் எல்லாமே தெளிவாக படிச்சு படிச்சுட்டு போங்க. கேட்பாங்க. குடிநீர் மேம்பாடை பற்றியும் கேட்பாங்க. ஏன்னா இப்போ குடிநீர் பிரச்சனை இப்போ இருக்காது, அடுத்த வர காலத்தில் இருக்கும். டீட்டெயில்டாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.